என் இயேசு கைவிட மாட்டார், என்னை விட்டு விலக மாட்டார். கவலை இல்லை, கண்ணீர்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, இன்னைக்கு 26/6/2024 புதன்கிழமை அதிகாலை சரியாக 1 மணி 25 நிமிஷம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ராத்திரி ஃபுல்லாக தூங்கவே இல்லை. எனக்கு தூக்கமே வரல. காற்று, அவ்வளோ காற்று. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பேய் காற்று, பேய் காற்று தகரமாக இந்த காற்றுல பூரா அப்படியே அதிருது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படியே கூடாரத்தை காற்று உலுப்புது. பயங்கரமாக உலுப்புது. தூக்கமே வரல, தூக்கமே வரல. கண்ணு, ஆமாம், ராத்திரி ஃபுல்லாக உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பயங்கரமான காற்று, பயங்கரமான காற்று. என்ன செய்யனே தெரில. இன்னும் இந்த காற்று காலம் இன்னும் எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரில. இதுக்கு முன்னால் ஏற்கனவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, இங்கே ஒரு கம்பு இருக்கா, அடுத்த கம்பு அந்த 10 அடி, 10 அடிக்கு அந்த பக்கம் அந்த கார்னரில் உள்ள கம்பு தான். இதுக்கு இடையில தரையிலேருந்து எந்த கம்பும் நாட்டலை. அந்த குறுக்க போட்டிருக்கிற 2 கம்பு தான். இந்த போட்டிருக்கு பாருங்க, அந்த கம்பும் ஸ்ட்ராங்கான கம்பு கிடையாது. அதே மாதிரி கம்பு தான் கீழேயும் போட்டிருக்கு. அந்த கம்பு தான் ரெண்டு பக்கமும் அதே மாதிரி தான். நடுமத்தியில் அட்லீஸ்ட் ஒரு 2 கம்பாவது நடுமத்தியில் நாட்டினா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதுக்கு வழி இல்லாமல் தான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன். காற்றுக்கு பயங்கரமாக இருக்குது. அந்த பக்கம் பாருங்கள், அந்த தகரம் அப்படியே உள்ளே வளைஞ்சிட்டு நிற்கி, காற்று உள்ளே தள்ளிட்டு நிற்கி. பயங்கரமாக இருந்து அடிச்சுட்டு கிடந்தது. என்ன செய்ய அப்படின்னு தெரியாமல் இருந்தேன். கடைசியில் இதோ இருக்க இதை தூக்கி அதில் உள்ளே வச்சு அந்த மேலே ஒன்று உள்ளே சொருகி விட்ருக்கேன் பாருங்கள். அந்த கம்புக்கு மேலே வர அந்த பக்கம் வந்துருக்கு. அதுக்கு பிறகு இந்த சத்தம் இல்லாமல் இருந்து, இல்லைன்னா கடக்கடா கடக்கடா கடக்கடான்னு ராத்திரி பூரா அடிச்சுக்கிட்டு இருந்து. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அங்கே பாருங்கள், எப்படி தூக்கம் வரும், எப்படி தூக்கம் வரும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, வச்சா குடுமி அடித்தா மொட்டை, அந்த மாதிரி. காற்று அடிக்கலைன்னா ஒரு சொட்டு காற்று அடிக்காது, அடிச்சதுன்னா எப்படி பேய் காற்று தான். கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, இந்த கிறிஸ்து கோட்டையின் எல்லையில் எங்கேயுமே லைட்டு கிடையாது, எங்கேயுமே லைட்டு கிடையாது. இந்த கிறிஸ்துவின் கூடாரத்தில் மட்டும்தான் லைட். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சோலார் மினி இன்வெர்டர் மூலமாக அன்பான தெய்வ பிள்ளைகளே லைட் பயன்படுத்த ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். வேறு எங்கேயுமே லைட்டு கிடையாது இந்த கிறிஸ்து கோட்டையின் ஏரியாவில். அன்பானவர்களே, இன்றைக்கு பார்த்திங்கன்னா 26/6/2024 புதன்கிழமை ராத்திரி 7:30 மணி. அன்பானவர்களே, இன்றைக்கி இல்லை, 2-3 நாளாகவே வெயிலே இல்லை, சுத்தமாக வெயிலே இல்லை. இன்றைக்கெலாம் சுத்தமாக வெயிலே இல்லை. இப்பவும் மழை தூறல் போட்டுக்கிட்டே தான் இருக்குது, துள்ளி போட்டுக்கிட்டே தான் இருக்குது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆனால் சோலார் பேனல் மூலமாக மின்சார உற்பத்தி நடந்திருக்கு, நல்லா நடந்திருக்கு, வெயில் இல்லாவிட்டாலும். பாருங்கள், இங்கே வெளியே ஒரு பல்பு போட்டிருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கூடாரத்துக்குள்ளே 2 பல்பு போட்டிருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே பாருங்கள், ரெண்டாவது பல்பு, மூன்றாவது பல்பு. அன்பான தெய்வ பிள்ளைகளே பாருங்கள், 3 பல்பும் நல்லா எரியுது, பிரைட்டாக எரியுது. அன்பானவர்களே, தெரியுதா? 1 2 3 பல்பும் நல்லா எரியுது அன்பான தெய்வ பிள்ளைகளே. இது போதாத குறைக்கி இந்த லைட்டும் எரியுது பாருங்கள், சோலார் சென்சார் லைட். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பக்கத்தில் ஆள் வந்துன்னா அது எரியும், நான் தூரம் போயாச்சுன்னா அணைஞ்சிரும். கர்த்தரை எப்படி ஆசீர்வதிச்சு தந்திருக்கிறார் பாருங்கள். வெயிலே கிடையாது, ஆனால் 3 பல்பும் நல்லா பிரைட்டாக எரியுது. ஆனால் மொபைலை மட்டும் இன்றைக்கி நான் சார்ஜ் போடலை. இதில் மொபைலை சார்ஜ் போட்டிருந்தா கொஞ்சம் பவர் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். அன்பானவர்களே, கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார், கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
வார்த்தையினால் பேசுபவர் நீரல்லவோ, வழிகாட்டி நடத்துபவர் நீரல்லவோ.
வார்த்தையினால் பேசுபவர் நீரல்லவோ, வழிகாட்டி நடத்துபவர் நீரல்லவோ. சோதனையில் தப்பி செல்ல வழிகாட்டிடும், சோதனையில் தப்பி செல்ல வழிகாட்டிடும் என் தெய்வம் நீரல்லவோ, என் தெய்வம் நீரல்லவோ. என் இயேசு கைவிட மாட்டா, என்னை விட்டு விலக மாட்டா. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நீண்ட சிந்தனை இல்லை. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, வீணான சிந்தனை இல்லை.